அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உங்கள் முன் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் வட்டி. மக்கள் சரியா தவறா என்று அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளும் இருக்கிறது. அறிந்தே இது தவறு, அது மார்க்கம் தடுக்கிறது. அதை செய்தால் நரகம்தான் என்று அறிந்தும் செய்யும் தவறுகளும் இருக்கிறது. அதை செய்யும் போது அதை ஏதோ ஒரு சாதாரண குற்றமாக எண்ணுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு செயல்தான் வட்டி. அல்லாஹ் கூறும்போது இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எழுபத்தஞ்சு வசனத்தில் அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்து விட்டான். அல்லாஹ் தடை செய்த ஒரு செயலை சர்வ சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் செய்து வருகிறோம். வட்டியும் ஏதோ ஒரு தொழிலில் போல் மாறிவிட்டது. காரணம், இந்த உலக வாழ்க்கையில் சுகமாக இருக்க வேண்டும், அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசையால் வட்டி எனும் குழியில் மக்கள் விழுகிறார்கள். நம்ம கிட்ட டிவி இல்லையே, டிவி வாங்கணும், அப்போ வட்டிக்கு தான் பணம் வாங்க வேண்டும் என்று பொருட்களை வாங்கி உலக இன்பங்களை அனுபவிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் உலகை காஃபிர்களுக்கு சொர்க்க சோலையாகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சிறைச்சாலையாகவும் ஆக்கியுள்ளான் என்பதை சிந்திக்க வேண்டாமா? உலக வாழ்க்கை என்பது கஷ்டங்களை கொண்டதாக தான் அல்லாஹ் ஆக்கியுள்ளான். ஆனால் நமது தேவைக்கு அதிகமான ஆசையால் வட்டி எனும் பள்ளத்தில் விழுகிறோம். இந்த வட்டி அதிக அளவில் முழுங்கியிருப்பவர்கள் முஸ்லிம் பெண்கள் தான். சின்ன பண கஷ்டம் என்றவுடன் தாங்கள் நகைகளை வட்டிக்கு அடமானம் வைப்பது, மகளிர் சுய உதவிக்குழுவினர் என்ற பெயரில் வட்டிக்கு காசு வாங்குதல், வாரத்தில் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்பதற்காக வீடு வீடாக சென்று அழைத்தாலும் அதை கேட்க யாரும் முன் வருவது கிடையாது. ஆனால் பெண்கள் வட்டிக்கு பணம் தருகிறார்கள் என்றால் விரைவாக அங்கு சென்று வட்டமாக அமர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகிலேயே இவ்வளவு பெரிய இழிவு நம்மளுக்கு பெற்று தருகிறது என்றால் இதனுடைய மறுமை விளைவு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த வட்டியால் இந்த உலகில் ஏற்படும் விளைவுகள்: அல்லாஹ்வின் அருளில் நிராசை அடைகிறான். அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை வைத்து போதும் என்று மனதை பெறாமல் பணம் பணம் என்று பணத்தின் பின்னே ஓடுகிறான். இன்னும் மக்கள் சுயமரியாதையை இழக்கின்றனர். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் மனிதனுக்கு சுயமரியாதையை போதிக்கிறது. ஆனால் இந்த வட்டி சுயமரியாதையை தூள் தூளாக்குகிறது. வட்டியை வாங்குவதற்காக தன்னை விட வயதில் சிறுவருடைய காலில் விழக்கூட தயங்குவது கிடையாது. இன்னும் மக்கள் மானத்தை இழக்கின்றனர். வட்டி வாங்கி திரும்ப செலுத்த முடியவில்லை ஆனால் அந்த வட்டி வட்டிக்கு மேலே வட்டியாக மாறி கடன் கொடுத்தவன் வீட்டுக்கு முன் வந்து தகாத பேச்சுகளால் பேசி அனைவருக்கும் முன் அசிங்கப்படுகின்றான். அதனால் மனம் உடைந்து தற்கொலை செய்யும் அவல நிலைக்கு இன்று மக்களை இந்த வட்டி கொண்டு செல்கிறது. இதனுடைய மறுமை விளைவு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும்.
வட்டியை உண்பவன் பைத்தியக்காரன் போல் எழுவான். இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எழுபத்தஞ்சு வசனத்தில் ஒரு பைத்தியக்காரன் எப்படி இந்த உலகத்தில் தன்னை அறியாமல் தான் என்ன செய்கிறோம் என்று அறியாமல் செய்கின்றான். அதே போல் ஆதி மனிதன் ஆதம் முதல் இறுதி மனிதர் வரை எழுப்பப்படுவான். அந்நாளில் பைத்தியமாகவே எழுவார்கள். நபிசல்லா அவர்கள் நரகில் அளிக்கப்படும் மிக குறைவான தண்டனையை பற்றி கூறும்போது உள்ளங்காலில் கங்கு வைக்கப்படும், அதனால் அவரது மூளை கொதிக்கும் என்று கூறியுள்ளார்கள். குறைவான வேதனை இவ்வளவு கடுமையானது என்றால் நிரந்தர நரகில் இருப்பதன் இழிவை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே வட்டி எனும் சாதாரணமாக நினைக்கும் இந்த தவறுதான் நரகம் என்னும் படுங்குழியில் நம்மை கொண்டு செல்கிறது என்பதை உணர்ந்து வட்டி எனும் கொடிய நோயிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் காப்பானாக என்று பிரார்த்தித்தவளாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.